சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரமலான் மாதத்தில் ஹஜ் செய்த உம்ரா செய்த நன்மையை பெறக்கூடிய அமல்களை பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளால தினமும் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் ரமலான் மாதத்தில் இந்த அமல்களை நீங்கள் செய்கிறது மூலமாகவே ஒரு நாளைக்கு 12 முறை ஹஜ் செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ், ஒரு நாளைக்கு 12 முறை ஹஜ்ஜு உம்ராவும் செய்த நன்மை பெறுவதற்கு நம்ம எவ்வளோ பாக்கியம் செஞ்சிருக்கணும் பாருங்க. அதுலேயும் வந்து பார்க்கும்போது நபி அவர்கள் சொன்னாங்களாமா, தாமா தாமா தாமாத் அப்படின்னா 3 தடவை சொன்னாங்களாமா, பரிபூர்ண ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்களாமா சஹாபாக்கள் கேட்டபோது. அப்போ வந்து பரிபூர்ண ஹஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யார் ஒருவர் பரிபூர்ண ஹஜ் செய்கிறாங்களோ அவங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு பிறந்த குழந்தையாக ஆக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்புகளில் பார்க்க முடியுது. அதே மாதிரி உம்ரா செய்தாங்கன்னா இதுவரையும் இருக்கக்கூடிய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம அறிவிப்புகளை பார்க்க முடியுது. அப்ப 2 சிறப்புகளுமே நமக்கு கிடைக்குது. அந்த அமல்களை நம்ம இந்த ரமலான்ல கொஞ்சமாவது வந்து என்ன பண்ணலாம், சிரமப்பட்டு நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் கஷ்டமான இபாதத்துகள் கிடையாது, ஈஸியான இபாதத்துகள் தான். இப்போ அது என்னன்னு சொல்கிறேன். அதில் முதல் இபாதத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஜ்ருக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, திக்ருலேயோ இல்லை அல்லாஹுவை நினைவு கூறுவதிலேயே வந்து நேரத்தை கழித்து விட்டு அதுக்கப்புறம் சூரியன் உதயமாகி 20 நிமிஷம் கழித்து 2 ரக்காயத்து நீங்கள் நஃபில் தொழுதீங்கன்னா உங்களுக்கு பரிபூரண உம்ரா செஞ்ச நன்மை கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஃபஜ்ர் தொழுதுட்டு வேற எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, தூங்குறது அதெல்லாம் பண்ணாமல் உலக வேலையை செய்யாமல் மார்க்க வேலை செய்யணும். தொழுகிறது, ஓதுறது, திக்ரு செய்யறது. நீங்கள் ஃபஜ்ருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொழுகக்கூடிய நேரமாக இருக்காது, சூரியன் உதயமாகிற வரையும். அதனால அந்த நேரத்தில் நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு குர்ஆன் ஓதிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சூரியன் உதயமானதுக்கு பிறகு இஸ்ராக் நேரம்னு சொல்லுவாங்க. அந்த 2 ரக்காயத்தை வந்து நீங்கள் தொழுதீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா உம்ரா செய்த நன்மை கிடைக்குது. அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ராக் நேரம், லுஹா நேரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தொழுதா இஸ்ராக் நேரம், 9 மணிலேருந்து தொழுதா லுஹா நேரம். அதனால இந்த மாதிரி வந்து சூரியன் உதயமானதுக்கு பிறகு நீங்கள் 2 ரக்காயத்து நஃபில் தொழுகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இபாதத்திலே ஈடுபட்டிருந்தா உங்களுக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை செய்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது அமல் என்னன்னா, நபி அவர்களிடத்துல சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வசதியானவங்களா இல்லை, ஆனால் வந்து எங்களுக்கு வந்து நிறைய ஹஜ்ஜு செய்யணும் உம்ரா செய்யணும்னு ஆசை. வசதியாக இருக்கவங்களாம் நிறைய ஹஜ்ஜு உம்ராவும் செய்கிறாங்களே, எங்களுக்கு எப்படி அந்த நன்மையை பெற்றுக்கொள்றதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 3 திக்ரையுமே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி 33 முறை ஓதுங்க. அப்படி ஓதுவது இப்போ யார் உங்க கூட இருக்கிறாங்களோ, வசதியாக இருந்து செல்வந்தர்களாக இருந்து ஹஜ்ஜு செய்கிறாங்களோ உம்ரா செய்கிறாங்களோ அவர்களை விட நீங்கள் அதிக ஹஜ்ஜும் உம்ராவும் செஞ்ச நன்மை உங்களுக்கு கிடைக்குங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நினைத்து பாருங்க, நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா தொழுக முடியுது, ஓத முடியுது, திக்ரு செய்ய முடியுது. ஆனால் ஹஜ்ஜு செய்ய முடியுதானா இல்லை, சதக்கா செய்ய முடியுதா, ஜக்காத் செய்ய முடியுதானா இல்லை. ஏன்னா வசதி இருக்கவங்க தான் அதெல்லாம் செய்கிறாங்க. அதனாலதான் சஹாபாக்கள் ரொம்ப கவலையாக கேட்டாங்களாமா, எங்கனால அதெல்லாம் செய்ய முடியல, அதை செஞ்சு தரக்கூடிய ஒரு அமலை சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு தான் இதை சொல்லியிருக்காங்க. அப்போ நபி அவர்களே நமக்கு ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் மாற்றாக இந்த 3 திக்ரை சொல்லியிருக்காங்கன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பரே, அதை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் 33 முறை 5 நேரத்துக்கு பின்னாடி ஓதி வந்தீங்கன்னாவே தினமும் 5 ஹஜ்ஜு செஞ்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கிது. அப்போ நம்ம இந்த திக்ரை விடலாமா? விடவே கூடாது. இனிமேல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் போரில் கலந்துக்கணும், ஆனால் எனக்கு வயசான தாய் இருக்காங்களே, அவங்கள பார்த்துக்கிற காலிலேயே நான் எப்படி கலந்துக்கிறதுன்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, போரில் கலந்து கொள்வதை விட பெற்றோர்களை பார்த்து கொள்வது சிறந்தது. அதனால் நீங்கள் போய் பெற்றோர்களை பார்த்து கொள்ளுங்க, உங்களுக்கு ஜிஹாத் செய்த நன்மை கிடைக்கும், ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும், உம்ரா செய்த நன்மை கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்கள் தாய் தந்தையர்களை நீங்கள் நல்ல முறையில் பார்த்துக்கிறதே வந்து உங்களுக்கான இந்த நன்மைகள் அனைத்தையுமே கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நாம் தாய் தந்தையரை விட்டு போட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள், ஹஜ்ஜு போகிறாங்க, உம்ரா போகிறாங்க, பெற்றவங்களை கண்டுக்கிறது இல்லை, தேவையானதை செய்யறதில்ல, இப்படிலாம் இருக்கக்கூடிய பிள்ளைகளாகட்டும், அது ஆண்களோ இல்லை பெண்களோ, அவங்க திருந்திக் கொள்ளணும். இதுதான் உங்களுக்கு ரொம்ப வந்து பிரதானமான விஷயம். மறுமையில் அல்லாஹ் முதல்ல வந்து உங்களை பார்த்துன்னு ஒரு கேள்வி கேட்பான். அது என்னன்னா, எப்படி நீ வந்து தொழுத அப்படின்னு கேட்பான். ரெண்டாவதா என்ன கேட்பான் தெரியுங்களா? ஹஜ்ஜு செஞ்சியான்னு கேட்க மாட்டான். உன் பெற்றோர் இடத்துல என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் கேட்பான் நம்மளைய. சுபஹானல்லாஹ். அப்போ தொழுகைக்கு அடுத்து பெற்றோருக்கு தான் நம்ம வந்து மாறு செய்யாமல் இருக்கணும். அதனால அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் ஹஜ்ஜு உம்ராவை கூட வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், செய்யறதை பற்றி யோசிக்கலாம். இன்னும் வந்து ஹஜ்ஜு செய்த உம்ரா செய்த நன்மையை அது கொடுக்கும். அதே மாதிரி அடுத்த அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து பள்ளிவாசலுக்கு நடந்து போய் ஒரு மார்க்க விஷயத்தை கற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்த நன்மை கிடைக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளிவாசலுக்கு நடந்து போகிறதுனா என்னது, நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதரசாவுக்கு போயிருப்போம்ல, அதுதான் அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் வந்து சின்ன பிள்ளையில தான் போகணுன்ட்டு இல்லை, பெரியவங்க ஆனவங்களா வந்து போவாங்க. ஆண்கள்லாம் எத்தனை வயசானாலுமே போவாங்க. அதுலேயும் வந்து ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயானுக்கு போகிறாங்கல்ல, ஏதாவது ஒரு சிறப்பு பயான் இருக்குன்னு தெரிஞ்சு அந்த பயானுக்கு நடந்து போனாங்கனாவே போய் பள்ளிவாசலில் வந்து அந்த பயானை கேட்டாவே அவங்களுக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீன் விஷயத்துக்காக ஒரு விஷயத்தை வந்து நம்ம முயற்சி பண்ணும்போது அல்லாஹ் அந்த நன்மையை கொடுக்குறான். அதே மாதிரி தான் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பயான்கள்லாம் ஏற்பாடுபடுத்தப்பட்டிருக்கு. அதனால நீங்கள் எதை வேணால் தீன் விஷயத்துல கற்றுக்கிறதுக்காக நடந்து போனால் உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அதனால தீனுக்காக நடந்து போங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் இஷாவை ஜமாத்தோடு ஆண்கள் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு ஹஜ்ஜு செய்த நன்மையும், ஃபஜ்ரை ஜமாத்தோட ஆண்கள் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு உம்ரா செய்த நன்மையும் கிடைக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ். அப்போ பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜமாத் இல்லாட்டினாலும் வீட்டில் உரிய நேரத்தில் இசாவையும் உரிய நேரத்தில் ஃபஜ்ரை தொழுதாவே நமக்கு ஹஜ்ஜு செய்த உம்ரா செய்த நன்மை கிடைக்குது. ஏன் வந்து இசாவுக்கும் ஃபஜ்ருக்கும் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்திலேயே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கிருந்த மக்கத்து காஃபியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சிலர்லாம் நடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுட்டோன்னு நடிப்பாங்க. ஆனால் ஃபஜ்ரும் வந்து இசாவும் தொழுகலாம் வரமாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தப்பே நபி அவர்கள் சொன்னாங்களாமா, யார் ஒருவர் ஃபஜ்ரையும் இசாவையும் தொழுகிறதை விடுறாங்களோ அவங்க தான் நயவஞ்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஃபஜ்ரையும் இசாவையும் நம்ம விடவே கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னாங்க, மதீனாவில் இருக்கக்கூடிய நபி அவர்கள் கட்டிய முதல் பள்ளிவாசல் இருக்கு பாருங்க, கூபா பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல நீங்க வந்து 2 ரக்காய் ஏதாவது ஒரு நஃபில் தொழுகை நம்ம தொழுகிறோம்ல, தொழுதாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நபி அவர்களோடு உம்ரா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ நபி அவர்கள் கட்டிய முதல் பள்ளி மதீனாவில் இருக்கு. அந்த மதீனாவுக்கு போகிறவங்க அங்கே 2 ரக்காய் தொழுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ செலவு பண்ணி உம்ரா செய்கிற நன்மையே அந்த 2 ரக்காயத்தையே நமக்கு கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கடைசியான அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்து ஒரு பெண்மணி வந்து என்ன பண்ணுறாங்க, ஆசைப்படுறாங்க, நம்ம ஹஜ்ஜு செய்யணும், நபி அவர்கள் இந்த வருஷம் ஹஜ்ஜு செய்ய போகிறாங்களே நாமளும் செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா நபியுடைய இறுதி வருஷத்துல. ஏன்னா அந்த வருஷத்துக்கு அப்புறம் நபி அவர்கள் மஃபாத் ஆயிடுவாங்கன்னு நபி அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு நம்ம இருக்க மாட்டோன்ட்டு. அதனால என்ன பண்றாங்க, அந்த சமயத்துல வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஹஜ்ஜு செஞ்சாங்க நபி அவர்கள். அப்பதான் இந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் ரசூலுல்லாஹ் உங்களோட ஹஜ்ஜு செய்யணும்னு ஆசை, ஆனால் குழந்தைகள்லாம் கையில் இருக்கு, இன்னொன்று வந்து எங்கள்கிட்ட வந்து ஒட்டகமெல்லாம் இல்லை, இப்போ ஹஜ்ஜு செய்யணும்னா அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு சௌரியம் இருக்கணும், பொருட்கள் இருக்கணும், அந்த பொருள்லாம் இருந்தால் தான் ஒட்டகம் இருக்கணும், குதிரை இருக்கணும், கையில் வந்து ஏதாவது தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கணும். அப்படிலாம் இல்லாட்டினா நம்ம என்ன பண்ண முடியாது, போரும் செய்ய முடியாது, ஹஜ்ஜும் செய்ய முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து சொல்கிறாங்க, என்னால் முடியல ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நபி அவர்கள் வந்து நீங்கள் அடுத்த வருஷம் செய்யுங்கன்னு சொல்லலை. ஏன்னா நபி அவர்களுக்கு தெரியும் அடுத்த வருஷம் இவங்க இருக்க மாட்டாங்கன்ட்டு. அதனால நபி அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க ரமலான்ல வந்து உம்ரா செய்யறதே என்னோடு சேர்ந்து ஹஜ்ஜு செய்ததற்கான நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹஜ்ஜு கிடையாது, நபி அவர்களோடு ஹஜ்ஜு செய்ததற்கு நன்மை. அப்ப எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாம் ஹஜ்ஜு செய்யறதும் நபியோடு ஹஜ்ஜு செய்தவங்களுடைய நன்மையும் ஒன்னா கிடையாது. அதனால அந்த நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரமலான் மாசத்துல உம்ரா போறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சிறப்புன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லிட்டு மஃபாத்தாராங்க. அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரமலான்ல உம்ரா செய்றாங்க, நபியோடு ஹஜ்ஜு செய்த அந்த நன்மை அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப வந்து நபியோடு ஹஜ்ஜு செய்யணும்னா நீங்க ரமலான் மாசத்துல உம்ரா செய்யணும். அப்ப இந்த அமல்களை செஞ்சீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 தடவை ஹஜ் உம்ரா செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. இதோட சேர்ந்து நீங்க ஒரு விஷயத்தை நியத் வைக்கணும். என்ன நியத் வைக்கணும்னு சொல்லுங்க? நான் ஹஜ்ஜு செய்யணும், நான் உம்ரா செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் நியத் வைக்கணும். யாரெல்லாம் எனக்கு அதுக்குண்டான செல்வத்தை கூட நான் நேரடியாக உன்னுடைய இல்லத்தை வந்து பார்க்குறேன்னு நியத் வைங்க. ஏன்னா இன்னமல் எஹ்மாலு பின்னியாத், நியத்தை கொண்டுதான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஒருவர் ஒரு வாழ்நாளில் ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்படுறாரு, அது அவருக்கு முடியவே இல்லை, மௌத்தாயிடுறாரு. ஆனால் அந்த விஷயத்தை செய்தவராக அல்லாஹ் கணக்கிடுறான். நான் குர்ஆன் ஓதி முடிக்கணும், நான் குர்ஆன் மனப்பாடம் பண்ணணும், ஹஜ்ஜு செய்யணும், உம்ரா செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம நியத் வச்சு அதற்கான முயற்சி நம்ம செஞ்சாவே அது செஞ்ச நன்மை தான் கிடைக்குது. அதனால நீங்கள் நியத் வைக்கிறது எவ்வளோ சின்ன அமல் பாருங்க. ஆனால் மனசார நியத் வைங்க. எனக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு ஆசையாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. யா அல்லாஹ் என்னை எப்படியாவது உன் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. நினைக்கிற நாள் முழுவதும் நீங்கள் மஃபாத்தானாலும் அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்த நன்மையை கொடுக்குறான். அதனால இந்த எளிமையான அமல்களை ரமலான் மாதத்தில் செய்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல் டேங்க்ல தான் அதையும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க.